ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். குமார் என்ன பண்ணுறாங்கன்னா தேங்காய் வெட்டிகிட்ருக்காங்க. இது காலையில் வெட்டி போட்டது. இடையில போய் தண்ணி கட்டிட்டு வந்துட்டு இப்போ மறுபடியும் இப்போ வெட்டிகிட்ருக்காங்க. இந்த சாக்கில் இருக்கிறது எல்லாமே வெட்டுவாங்க. இது கீழே இருக்கிறது அங்கே இருக்கிறது இதையெல்லாம் வெட்டி காய வச்சு எண்ணெய் ஆட்டுறது, தேங்காய் எண்ணெய். யார் யாருக்கு வேணுமோ வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், முடிஞ்சால் அமுச்சு விட்றோம்.
ஆமாம், முடிஞ்சாதான், இல்லைன்னா ம் ஓகே.
ம் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு,
வேற என்ன? வணக்கங்க. வணக் வணக்கம் வணக்கங்க. போதுமா? சொல்லிட்டேன்.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழில் இங்கிலீஷில் சொல்லணுமா? இங்கிலீஷில் சொல்ல தெரியாதே.
வெள்ளைக்கார வீட்டில் வேலை செய்கிறாங்களா, வணக்கம் சொல்லிடு. ஓகே,
வணக்கம் இங்கிலீஷில் என்னன்னு தெரியல. ஓகே, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல.
எல்லாரும் மதியம் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். குமார் வெட்டி வச்சுட்டு தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்ட்டு இருக்காரு. சரி ஓகே பை. இதான் சொல்லலான்ட்டு இருந்தோம், சொல்லிட்டோம். அந்த பாய் சொல்லி
பாய்
எனக்கே கேட்கல.
பாய்.
ஆ.
போதுமா?